ஃபஸ்ட் டைம் வந்து நெல்கதிர் வந்து கையில் தொட்டு பார்த்து உண்மையிலே அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவுமே பஸ்ஸில் போகும்போது வரும்போது பார்த்தது தான் வந்து தெரியும். ஃபஸ்ட் டைம் தொட்டு பார்த்தோன்னே அது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது கூட பாருங்கள், காராமணி பயிர் வளர்ந்துருக்கு. பாறை சித்தர் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சித்தர் இல்லாமல் சீடர் இல்லை, சீடர் இல்லாமல் சித்தர் இல்லைன்னு ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போகலான்னு கிளம்புனோடனே இந்த குட்டீஸ் எல்லாம் எங்கள் கூடவே வந்துட்டாங்க. ஊருக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி தாங்க வந்து நாங்கள் ஒரு ப்ளே ஜோன் சொல்லி போயிருந்தோம். மூவாயிரரூபா வந்து ஆறு பேருக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஆச்சு. அப்போ கூட வீட்டுக்கு வந்துட்டு இந்த பசங்க போர் அடிக்குது, வேற எங்கேயா போகலாம் வாங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. ஆனால் ஊரில் யாருமே வந்து ஃபோனுமே எடுக்கல, போர் அடிக்குதுன்ற வார்த்தையுமே சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாண்டாங்க. இது கூட பாருங்கள், ஒன்றுமே இல்லை, சின்னதாக ஒரு குட்டை பாசியாக இருக்குது. இதில் ஒரு கேம், யார் வந்து கல் தூரமாக தூக்கி போட்டு விளையாடுறது அப்படின்ற கேமு. இதில் வந்து ஒருத்தன் இருக்கான், ரொம்ப அமக்கலை பண்ணி எல்லாரையும் தொல்லை பண்ணிட்டே இருந்தான். அதனால் அவனே தூக்கி குட்டைக்குள்ளே வந்து போட்டுட்டோம். <laughs> அதுக்கப்புறம் அவனை கூட்டின்னு வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டோம். உங்கள் ஊர் என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.